வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில சில நேரத்துல மத்தவங்களுக்கு புடிச்சதை எல்லாத்தையும் நாம செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு நல்லவங்களா வாழணும் அப்படின்னு நினைக்கிறத விட, உங்களுக்கு புடிச்சத நீங்க செஞ்சுட்டு உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு அடுத்தவங்க முன்னால கெட்டவன்னு பேர் எடுத்தா கூட அது தப்பே கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களை நல்லவங்கன்னு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு புடிச்ச விஷயத்த செய்யணும், அவங்களுக்கு புடிச்ச மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஜால்ரா போட்டீங்கன்னா நீங்க நல்லவங்க, அப்படி இல்லைன்னா நீங்க கெட்டவங்க. இதுதான் உங்க கூடவே இருக்கிற நிறைய பேர் உங்களை பார்க்கக்கூடிய ஒரு பார்வையா இருக்கு. சோ ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், உங்க கூடவே இருக்கிறாங்க, அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் நீங்க விட்டு கொடுத்துருக்கீங்க. கடைசியில அவங்க என்ன உங்களுக்கு கிரீடத்தை தூக்கி தலையில வைக்க போறாங்களா? யோசிச்சு பாருங்க. அதுக்காக நீங்க எல்லாரையும் பகச்சிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாத ஒருத்தருக்காக, உங்க மேல அன்பா இல்லாத ஒருத்தருக்காக நீங்க ஏன் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து வாழ்ந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழாமலே போறீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இதை நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெளிவா புரியும் அப்படின்னு நம்புறேங்க. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் வாழ்க்கை இந்த பாடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வாழ்க்கை பாடத்தை கத்து கொடுக்கறவங்க நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. இது நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பிரிவுல தான் வாழ்க்கைனா என்னன்னே நமக்கு தெரிஞ்சிருக்குங்க. நிறைய பேர் நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்மளை விட்டு இவங்க எங்க போயிட போறாங்க அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு தனத்துல நிறைய தடவை நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம அலட்சியப்படுத்தியிருப்போம், உதாசீனப்படுத்தியிருப்போம். இவங்க தானே, இவங்க என்ன நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு அவங்கள அந்த இடத்துல ரொம்ப இன்சல்ட் பண்ணிருப்போம். சோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறோங்க. இருக்கிற வரைக்கும் ஒரு பொருளோட அருமை நம்மளுக்கு தெரியறதே கிடையாது. அது நம்ம கையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமை பெருமையெல்லாம் நினைச்சு நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். சோ முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு நல்ல உறவுகளை, நல்ல நட்புகளை எக்காரணத்தை கொண்டும் தயவு செஞ்சு உதாசீனப்படுத்திடாதீங்க. அந்த உறவு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில நீங்க படக்கூடிய அந்த கஷ்டங்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கத்து கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்பானவங்களை விட்டு பிரிஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. தனிமை அப்படிங்கிறது வெறுமை மட்டும் க வெறுமையை மட்டும் நம்மளுக்கு தர்றது கிடையாதுங்க.
தன்னம்பிக்கையையும் தருது. எப்படியுமே யார் இல்லாமலும் நம்மளோட வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை நமக்கு தரக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் இருக்கு. ஸோ உங்க வாழ்க்கையில எப்பயாவது நீங்க ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. இந்த தனிமையில தான் நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய பேரோட காயத்துக்கு ஒரு நல்ல ஆறுதல், நல்ல மருந்து கிடைச்சிருக்கு. அதனால வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. எல்லா நேரத்திலும் நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை யோசிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியா போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லா இடத்துலயுமே மனசு விட்டு பேசுறதுக்கு பேசுறவங்க இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மனசு விட்டு பேசுறவங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கு ஒரு உறவு நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணணுங்க. அவங்க வந்து நம்ம கிட்ட பேசுனாங்க அப்படின்னா நம்மளோட கண்ணுல இருக்கிற கண்ணீரை கொட்டி அவங்க அவங்களுடைய நெஞ்சில முகம் பதித்து அழுது மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் அவங்க கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் நமக்காக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எழுதி வச்சுக்கோங்க, வாழும் போதே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொர்க்கத்தை பார்க்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, வாழ்க்கையில ஒரு உறவையாவது உங்களுக்கு புடிச்ச மாதிரி உங்களை விரும்புற மாதிரி ஒருத்தவங்களை சம்பாதிச்சு வைங்க. அந்த ஒரு உறவு தான் கடைசியில எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனா கூட அவங்க உங்க கூட துணைக்கு நிப்பாங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. யாரையுமே வேணும்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தயவு செஞ்சு அவங்கள நேசிக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயமுமே உங்களோட வாழ்க்கைய ரொம்ப பெருசா காயப்படுத்திடும். ஸோ எதை செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நீங்க யோசிச்சு பண்றதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சிலர் உங்ககிட்ட வந்து உண்மையா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, அப்படியே பாசமா உங்க மேல அப்படியே உயிரா வச்சிருக்க மாதிரி உருகுவாங்க. அவங்க பண்றது நடிப்பு, டிராமா அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த சூழ்நிலையில அதை நம்புற மாதிரி நீங்களும் நடிக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்படியெல்லாம் நம்புற மாதிரி நீங்க நடிச்சீங்கன்னா தான் இன்னும் அவங்க வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களா, அவங்க எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால அதை எப்படி சொல்ல முடியும், அதை வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ அதனால புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்களோட உண்மையான கேரக்டர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. நீ இப்படிதானே தப்பு பண்ணிட்ட, உன்னை பார்த்த உடனே எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு தயவு செஞ்சு பேசாதீங்க. பொறுமையா இருங்க. அவங்க இன்னும் என்னெல்லாம் செய்யறதுக்காக காத்திருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் டிராமா பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க. வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்களை இழிவா கேவலமா நினைக்கிறவங்களையும் உங்ககிட்ட எப்பயுமே உங்க வாழ்க்கையில நீங்க நடந்துக்கக்கூடிய எல்லா விஷயத்துல இருந்தும் ஏதாவது ஒரு குறைய மட்டுமே கண்டுபிடிப்பாங்க ஒரு சில மனுஷங்க. நீங்க ஏகப்பட்டு நல்லது பண்ணிருப்பீங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணிருப்பீங்க, அதையெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நினைச்சும் பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட இத பத்தி வாய் திறந்து பேசக்கூட மாட்டாங்க. ஆனா நீங்க சின்னதா தெரியாம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க, அதை வச்சு செய்வாங்க உங்களை. சோ நான் நிறைய பேரோட பேரை வந்து என்னோட வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கேன். சோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான மனுஷங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒரேடியா ஒதுக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. ஒரு சில உறவுகளை நம்மளால ஒதுக்கவும் முடியாது, வெறுக்கவும் முடியாது. அவங்க கூட வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன்ல கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க.
ஆ ஓகே.
எல்லா விதமான சோதனைகளுக்கும் மருந்து நம்ம கிட்டேயே தாங்க இருக்குது. எதை பத்தியுமே நினைக்காம எதை பத்தியுமே கவலைப்படாம இருக்கிறது தான் அந்த மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா பிழைகளை அடுத்தவங்க கிட்ட இருந்து தயவு செஞ்சு தேடாதீங்க. அந்த பிழைகளை உங்ககிட்ட இருந்து முதல்ல தேட ஆரம்பிங்க. அப்பதான் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிங்க. எல்லாருக்குமே பக்கத்துல இருந்தாலும் சரி, நம்மள கூட இருக்கிற எல்லா சொந்தக்காரங்களுமே நம்ம கூடவே இருப்பாங்க. இருந்துமே நாம அனாதை மாதிரி உணர்றோம் அப்படின்னா, நாம ஏன் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா, நாம அதிகமா நேசித்த ஒருத்தருடைய பிரிவு மட்டும்தாங்க இப்படி ஒரு வழியை நமக்கு கொடுக்கும். பாதிக்காத எதுவுமே நம்மளோட மனசுல நம்மளுடைய நினைவுல தங்குறதே கிடையாதுங்க. நினைவுகள் அப்படிங்கிறதே பாதிப்பினுடைய வடுதான். அதனால எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. ஒரு பாதிப்பு நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா இது ஏதோ ஒரு அனுபவம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்க்கைய பாசிட்டிவா எடுத்துட்டு போயிட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீடியோவை முழுசா பார்த்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேலம் சரண்யா டாக்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல், நான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா மறக்காம நீங்க போயிட்டு யூடியூப்ல டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் வரும். மறக்காம நீங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.